உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் அண்ணில் அன்பு கட்டி அரவணைக்கு செல்லுவதில் அம்மாவும் அன்பு கட்டி அரவணைக்கு செல்லுவதில் அம்மாவும் நேசிப்பதில் சீர்ந்தவர் அம்மாவும் தலைவி பெயர் கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை பதிலே குல விளக்காட்சிகள் அம்மாதா கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காட்சிகள் அம்மாதா நாட்டுயர்கள் நல்லதென பாடுபடும் நல்ல வளம் கொண்டவரும் மானம் கொண்ட அம்மாதான் பூமி உள்ளவரை புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் வசந்தான் பூமி உள்ளவரை பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் நஞ்சு வைத்து உலகும் தந்திர பெயர்

தவர்க்கு தேடி வந்து முதலியவர் அம்மா தான் வெள்ளச்சிரழிவில் வீடு வாசல்லென்றதற்கேடி வந்து உதவியவர் அம்மா கட்சி மேதை பார்த்திடாத கச்சபட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மா தான் கட்சி மேதை பார்த்திடாத கச்சபட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மா இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மா பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் நிகழ்ந்து மகிழ்பவரும் நெசமான மக்களுக்கு நெஞ்சாரால் நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மா பூமி உள்ளவரை எங்க புகழே புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் இந்த நிறைந்திருக்கும்

அதனை வித்திட்டார்கள் தற்போது வழங்கித்திட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒரு எம்ஜிஆர் அம்மா அம்மாவுடைய நினைவிடத்தினுடைய நுழைவாளியிலே உறுதிமொழி ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அந்த காட்சியினை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் தற்போது அதிமுக பொதுச் செயலாளர்கள் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அதனை பார்க்கலாம் தமிழகத்து மக்களின் வாழ்த்துதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய புரட்சி தலைவியாக எட்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்துகின்ற நாம் மாண்புமிகு அவர்கள் காட்டிய வழியில் கழகப் பணிகளை நிறைவேற்றிடவும் கழகத்தின் ஆட்சியை மீண்டும் அமைத்திடவும் பின்வரும் உறுதிமொழிகளை உளமாற ஏற்போமாக இந்திய அரசியல் வரலாற்றில் ஏழைகளின் இதயம் தொட்டவர் மக்களின் சக்தி நிறைந்த தலைவராக வரலாய் வாழ்ந்தவர் சிங்க நிகர் தலைவியாய் திகழ்ந்த நம் தலைவி எதிரிகளுக்கு தலைதாள சிங்கம் தன்மானத்தின் தங்கம் தான் நம் தலைவி துரோகிகளை தோஷம் செய்த துணிச்சல் மிகுந்த நம் தலைவி

இரண்டு கோடிக்கும் மேற்கான வீர வணக்கம் செலுத்தவேண்டும் தொண்டர் தொண்டற்படை கருணை கொண்ட தாய்க்கு

உழைப்போம் என்று விருது என்கின்றோம் விருதி என்று

கட்டுவோம் முடி கட்டுவோம் குடும்ப ஆட்சிய தந்தை முதலமைச்சர் குடும்ப துணை முதலமைச்சர் மான் மருமகன் அதிகாரம் செலுத்தும் கோலி திராவிட கோலி திராவுடா மாடின் பொய்முகத்தை அம்பலப்படுத்துவோம் அம்பலப்படுத்துவோம் அம்பலப்படுத்துவோம்

அரச திமுக அரசு ராஜ ராஜ்நாசை திமுக அரசு நிவாசி ராஜினவாசை நம்ம நாச்சிலே அழகான தமிழ்நாடு வளமான தமிழ்நாடு நம்ம அம்மாவின் ஆட்சியில் அழகான தமிழ்நாடு தமிழ்நாடு

மாணவர்கள் பயன்பெறவே அணிக்கணி திட்டங்கள் தாலிக்கு என்று தாய்க்குளும் புகழும் திட்டங்கள் இத்திரங்களை நிறுத்திவிட்டால் அம்மாவின் புகழை வரைத்து விடாமென்று ஐய சக்தியாளர்கள் நினைக்கின்றார்கள் நினைக்கின்றார்கள் கொட்டத்தை அவர்களின் கொட்டத்தை என்று அடக்கிடுவோம் என்று உறுதி உறுதி இயக்கின்றோம் உறுதி இயக்கினோம் ஆட்சிக்கு வந்தவுடன் ஆட்சிக்கு வந்தவுடன்

அயராவது உழைத்து அயரண ஆற்றி அருமணி ஆற்றி அயராது உழைத்து அயராது உழைத்து அருமணி ஆற்றி அருமணி ஆற்றி அகர்த்தான வெற்றி அகத்தான வெற்றி சேரித்தம் படித்திட மகர்த்தான அகர்த்தான வேலைச்சேரித்திரம் படித்திட தமிழகத்தில் கலக ஆட்சியை தமிழகத்தில் தமிழகத்தின் கலக ஆட்சியை மீண்டும் அமைத்திடுவோம் மீண்டும் அமைத்திடுவோம் மீண்டும் அமைத்திடுவோம் மீண்டும் அமைதிடுவோம் மீண்டும் அமைதிடுவோம் மீண்டும் அமைதிடுவோம் மீண்டும் தோற்கின் இப்படி தோற்கின் எப்போடை எப்படி வெல்லும் இப்படி தோற்கின் இப்படி தோற்கின் எப்போடை எப்படி வெல்லும் வெற்றி முழக்க வெற்றி முழக்கம் என்று வெற்றி முழக்க வெற்றி முழக்கம் என்று வெற்றி முழக்க வெற்றி முழக்கம் கிரிக்கெட் வெற்றி படைடுவோம் வெற்றி கூடிலே नाचடுவோம் அதற்காய் உயிராது அயராது உலத்திடுவோம்

நமது வாழ்வை தமிழக மக்களுக்காகவே அர்ப்பணித்து தவ வாழ்வு வாழ்வித்த சமூக நீதிகாத்த வீராங்கனை கழகத்தின் காவல் தெய்வம் இளையதை குறித்து இளையதெய்வு அவர்களுக்கே அம்மா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வ ஐஜெல்லி செலுத்தும் வகையில் அனைவரும் இரண்டு நமிடம் மௌனம் காத்துருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே பல்வேறு திட்டங்களை தீட்டி மக்களுக்காகவே தன்னுடைய ஆயுள் முழுவதையும் அர்ப்பணித்துக் கொண்ட மாபெரும் தலைவியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்னமிட்டு அன்பு கட்டி அரவணைக்கு செல்லுவதில் அம்மாதான் அன்னமிட்டு அன்பு கட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவு எங்க அம்மாதான் பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான் பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு அம்மாவு எங்க கருங்க அம்மாதான்